திரு சூர்யா வெற்றிகொண்டான். திமுக கூட்டணி கட்டுக்கோப்போடு இருக்கிறது என்று விசிக தலைவர் சொல்றார். ஆனால் காங்கிரஸ் தொடங்கி வேல்முருகன் வரை அவர்கள் தெரிவிக்கிற கருத்துகள் அந்த கட்டுக்கோப்பு இல்லை என்பதை காட்டுகிறதுன்னு சொல்றாங்க. ஒரு திமுகவுக்கு தான் ஒரு நெருக்கடியாக இது பார்க்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க.
பிரியாத கூட்டணி ஒன்றே ஒன்று இப்போ திமுக கூட்டணி மட்டும்தான் இருக்குது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தலைப்பு கொடுத்து பிரித்து விடணும். எவ்வளோ முயற்சி நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றும் கவலைப்பட வேணாம். என்ன கூட்டணியில் சர்ச்சையா அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க, எங்ககிட்ட தான் வைக்க முடியும். ஏன்னா இங்கே பக்கத்தில் இருக்கிற பாருங்க எங்கள் அண்ணன் பொன் வில்சன் வில்சன் கம்பெனி, கூட்டணியே சர்ச்சை தான். அங்கே ஏதாவது கூட்டணின்னு ஒன்று இருந்தால் தானே. எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் பிச்சுட்டு போயிடுச்சு, அதுக்கு தலைப்பே தேவையில்லை. அப்போ எங்கிட்ட தான் தலைப்பில் நீங்கள் பயணிக்க முடியும். ரெண்டாவது, இப்போ அவருக்கு ஒரு பெரிய ஆசை என்னன்னா, விடுதலை சிறுத்தை ஏன் அப்படி சொன்னுச்சு, காங்கிரஸ் ஏன் அப்படி சொன்னுச்சு, மதிமுக ஏன் அப்படி சொல்லுது, அது யார் கேட்குறது? அண்ணன் பொன் வில்சன் ஏடிஎம்கே சார்பில் அவர் வந்து அவர் கேட்குறாரு. அடுத்து ரஞ்சித் கூட கேட்பார், மறக்காமல் கேட்பாருனாலும் கேட்க விட்றேன். இதெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்களுக்கு எங்களை பிரிக்கிறதுல ஆசை, எனக்கு என்ன ஆசைன்னு கேட்க மாட்டேங்குது. எனக்கு உங்கள் ரெண்டு பேரை சேர்த்து விட்றதுல ஒரு ஆசை, நீங்கள் ரெண்டு பேரும் பிரியாமல் இருக்கணும்.
யார் ரெண்டு பேரும்?
ஏன்னா அதிமுகவும் பிஜேபியா, நீங்கள் ரெண்டு பேரும் பிரியாமல் இருக்கணும், சேர்த்து விட்றதுல எங்களுக்கு ஆசை.
பாஜகவும் அதிமுகவும்
அதிமுக இப்போ நாலு கம்பெனியாக உடஞ்சி நிற்கிது. நாலு, அதாவது நாலு பேர் கமிட்டி அது. ஓபிஎஸ் ஒரு பக்கம், இபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம். எப்படியாவது இனிமேல் குழு போட்டு ஒருங்கிணைந்த கூட்டணிக்கு குழுன்னு ஒன்று போட்டே தேடுது. இப்போ பிஜேபி தலைவரை அமெரிக்கா அனுப்பிட்டு எங்கடா கட்சி காணா போச்சுன்னு சொல்லுவானுலோன்ட்டு ஆறு பேர் கொண்ட கமிட்டி போட்டுருச்சு.
லண்டன் போயிட்டு
யாரெல்லாம் தலைவருக்கு ஆசைப்படாத நபரோ அவங்களெல்லாம் கமிட்டியில் போட்டுட்டு அவர் ஜாக்கிரதையாக தான் ஊருக்கு போயிருக்காரு. அந்த கட்சியும் வளரும் போதே இந்த கண்டிஷனு இதெல்லாம் வராது. இப்போ எங்களை நீங்கள் கேட்ட அத்தனை கேள்விக்கும் அவர் வன்னியரசனை கேள்வி கேட்டீங்க, ஒரே வரியில் பதில் சொன்னார். கூட்டணியில் இருக்கோங்கிறதுனால எங்களோட கொள்கை எங்களோட உரிமைகளுக்கு நிர்வாக ரீதியாக ஒரு தடங்களோ இல்லை ஒரு தடையோ வந்தால் நான் அதை போராடி என்னுடைய உரிமையை கேட்பேன்னார். என்ன கேள்வி கேட்குறாரு? இந்த எஸ்பி எனக்கு அனுமதி கொடுக்கல, இந்த எஸ்பி காலதாமதம் பண்ணுறார், நடவடிக்கை எடுக்கல, இது அவரோட கோரிக்கை. நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? எங்கள் முதலமைச்சர் உடனடியாக அதை பரிசீலனை பண்ணணும்னு எஸ்பியை மாற்றிடுவோம், பிரச்சனை சால்வ் ஆகிடும். அதை அவர் கேட்கறது அவரோட கடமை. கேட்க தவறிட்டாருன்னா அவர் அரசியல் கட்சி தலைவரே கிடையாது. அதனால் அவர் இருங்க வேணாம், அவர் அவர் தலைவருக்கு அந்த முறையான கேள்வியை எங்கள் அண்ணன் திருமாவளவன் எந்த இடத்துலையும் குறை வச்சதில்லை.
பொன் வில்சன் என்ன சொன்னார்?
அவர் கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் எங்கள் ஆசை. ஆனால் அதுக்கு எங்கள் தமிழக முதல்வர் முறையான பதிலை உடனேக்கு உடனே கொடுத்து அதை நிவர்த்தி பண்ண வேண்டியது எங்கள் கடமை. ஏன்னா அவர் ஆட்சிக்கும் கட்சிக்கும் தலைவர்.
கூட்டணி கட்சி மனமறிந்து கேட்காமலே செய்யணும்ல.
நீங்கள் கட்சியில் நீங்கள் கூட்டணி கட்சியெல்லாம் எப்படி திமுக பராமரித்து எப்படி இவ்வளோ ஒரு சிக்கல் வருதுன்னு கேட்குறீங்க. இவங்களில் யாருக்கு என்ன தெரியும்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே எங்கள் பேரறிஞர் க ஆரம்பிக்கும் போது சுதந்திரா கட்சி, அந்தாண்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு, இது ரெண்டையும் கூட்டணி வச்சு தான் கட்சி சேர்ந்தார். எங்கள் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பல கூட்டங்களில் பேசியிருக்காரு. அதை ஒட்டியே நான் கேட்டதுனால சொல்கிறேன். அப்போ சுதந்திரா கட்சியில் ராஜாஜி, அந்தாண்ட பக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூ கம்யூனிஸ்ட் கட்சியில் பி ராமமூர்த்தி, இந்த ரெண்டு பேரும் எதுகை முனைமான தலைவர்கள். அண்ணனுக்கு தெரியும், ஒன்றா கூட வந்து நிற்க மாட்டாங்க. அறுபத்தி ஏழுலேயே அந்த கூட்டம் விருகம்பாக்கம் மாநாடு, நாலு நாள் மாநாடு. அதில் எங்கள் பேரறிஞர் அண்ணன் என்ன தெரியுமா திமுக செஞ்சுது? மொதல் நாள் கூப்பிட்டு ராஜாஜியை பேச விட்டுட்டு நீ பத்திரமா வீட்டில் போய் படுத்து தூங்கு. மறுநாள் பி ராமமூர்த்தியை கூப்பிட்டு நீ இன்னைக்கு பேசுன்னு பேச விட்ட கட்சி. அப்பயே பிளவு இல்லாமல் பக்குவமாக கையால் தெரிஞ்ச ஒரு கட்சிக்கு பத்து புள்ள பெற்றவளுக்கு தலைச்சம்புள்ளக்காரி வைத்தியத்துக்கு வழி சொன்னாலாம். அந்த மாதிரி இதெல்லாம் என்னைக்கு இதெல்லாம் அரசியல் கட்சியாக வந்தது, இதுங்கெல்லாம் எங்கே ஒற்றுமையாக இருக்குது, எங்களோட கட்சிகளோட பாரம்பரியம் என்னன்னு முதல்ல பாருங்கள். இந்த பாரம்பரியத்தெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா கேளுங்க. இப்போ நீங்கள் இடையில ஒன்று கேட்டீங்க, முருகனுக்கு மாநாடு எப்படி இருந்தது, முருகனுக்கு ஒரு மாநாடு. இது வந்து ரொம்ப வருத்தப்பட வேண்டியது ரஞ்சித். எங்களை யாருக்கும் அந்த வருத்தமே கிடையாது. அந்த அந்த பிஜேபி தான் என்னடா ஆச்சு, இவங்க என்ன கடவுளை கையில் தூக்கிட்டு தர்றாங்க, அதுவும் முருகனை தூக்கிட்டு தர்றாங்க அப்படின்னு அதுதான் ரொம்ப எதுகை மூலியமாக அக்கா தமிழிசை கூட எப்படி ஆண்டாள் தமிழை, அண்ணாவின் தமிழை ஃபாலோ பண்ணவங்க ஆண்டாள் தமிழுக்கு வந்துட்டாங்களேன்னு. நாங்கள் ரெண்டும் அண்ணாவோட தமிழாக இருந்தாலும் ஆண்டாளோட தமிழாக இருந்தாலும் தமிழை தான் ஃபாலோ பண்ணுவோம், தமிழிசையை ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு எங்கள் தலைவரே பதில் சொல்கிறாரு. அதையும் கடந்து முருகனுக்கான்னா முருகனை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, முருகன் வள்ளி தெய்வானையோட நமக்கு காட்சி அளிக்கிறவர், அவர் எங்கள் கம்பெனி மெம்பர். அதனால் அவர் கலப்பு திருமணத்துக்கு அந்த காலத்திலே அங்கீகாரம் கொடுத்தவர். நாங்கள் கலப்பு திருமணத்துக்கே ஊக்கத்தொகை கொடுத்த கம்பெனி. அதனால் எங்களை பிரிக்கலாம் முடியாது. அதனால் அது அவங்களுக்கு தான் கோபம் வரும், எங்களை யாருக்கும் அந்த வருத்தமே வராது. இதில் நீங்கள் இன்னும் ஒன்று சொல்கிறீங்க, கார்த்தி சிதம்பரம் அவர் வந்து இப்போ திடீர்னு கூவத்துக்கு வந்து வெள்ளை அறிக்கை கேட்டாருன்னு. அது கருப்பாக ஓடுறதுனால தான் அது வெள்ளையாக மாற்றுறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது அவருக்கு நல்லா தெரியும், நல்லா தான் தெரியும் சார்.
கேட்குறாருன்னா சரியா இல்லைன்னு தானே கேட்குறாரு. நீங்கள் சரியாக ஒன்றும் பண்ணலைங்கிறது தானே அதோட பொருள்.
ஒன்றும் இல்லை சார், நான் இப்போ அதுக்கு தான் விளக்கம் கொடுத்தேன். அவர் வெள்ளை அறிக்கை கேட்டார், கருப்பாக போன தண்ணி வெள்ளையாக போகுதுங்கிறத அவர் போய் பார்த்தா தெரியும். இன்னொன்றும் சொல்கிறேன், அவர் தொகுதிக்குள்ளேயே அங்கேயே இவரை எதிர்த்து போட்டி போட்ட தேவநாதன் ஒருத்தர் இருந்தார், பிஜேபி வேட்பாளர். இங்கே மயிலாப்பூர் வங்கியில் முந்நூறு பவுனை காணான்னு தேடுறான், முந்நூறு கிலோ தங்கத்தை. அதில் ரெண்டு கிலோ தான் அங்கே இருக்குது, இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கிலோ தங்கத்தை காணாம். அதை கண்டுபிடிக்கலாம் கார்த்தி சிதம்பரம் அவரோட அறிவுக்கு. இதெல்லாம் விட்டுறலாம், இது தேவையில்லாத ஒன்று. அவர் எங்கள் கூட்டணியில் இருக்கார், இருந்தாலும் அவருக்கு நான் மதித்து இதை ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். சகோதரர் கார்த்தி சிதம்பரம் எங்களை கேள்வி கேட்குறத விட்டுட்டு பிஜேபியில் தன்னை ஏற்று நின்ன தேவநாதன் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு கிலோ தங்கத்தை காணான்னு தேடுறாங்க, அதில் கவனம் செலுத்துறது நல்லதுன்னு நானும் தெளிவாகவும் சொல்லிடுவேன். இப்போ அடுத்து நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டீங்க, ஒரு அண்ணன் வேற சொன்னார், நீங்கள் கொடிக்கம்பத்துக்கு அனுமதி கொடுக்கலன்னு.
இன்னொரு
அந்த கொடிக்கம்பத்துக்கு அனுமதி மட்டும் கொடுக்கறது முக்கியம் இல்லை சார். அந்த கொடிக்கம்பத்தை தமிழ்நாட்டில் பாதி இடத்துல ஏத்தனை புகழ் திமுக காரனுக்கே உண்டு. அவர் இல்லைன்னு இப்போ சொல்ல முடியுமா? அந்த கொடியை எங்கள் தலைவர் ஏற்றுவார், எங்கள் கொடியை அந்த தலைவர் ஏற்றுவார். இது ரெண்டும் சமூக நீதிக்கான கொடி. இதில் என்ன அனுமதி? அனுமதிங்கிறது பிஜேபி கொடிக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னால் எங்களை குற்றச்சாட்டு வைக்கலாம். காலதாமதத்துக்காக அவங்க அந்த குரல் கொடுக்குறாங்க. அதுக்கு உண்டான நேரம் வரும்போது அவங்களே அதை வாங்கி ஏற்றிட்டு போயிடுவாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக நமக்கு ஒன்றும் இல்லையே. அதனால் அது ஸ்மூத்தாக தான் போகுது. அப்புறம் அடுத்து இன்னொன்று கேட்டிங்களே, அது என்ன?
எல்லா கேள்வியும் நீங்களே குறித்து வச்சுட்டீங்க, நான் எதுவும் கேட்க வேண்டாம் இப்போ.
இல்லை இல்லை சார், நீங்கள் இன்னொரு இன்னொரு கேள்வி கூட வச்சிங்க.
ம்
அவர் கார்த்தி சிதம்பரத்துக்கு இன்னொரு கேள்வி கூட வைப்பேன். பாராளுமன்றத்தில் நீங்கள் பேசுகிறதெல்லாம் ரைட்டு, உலக நாடுகளை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது ரைட்டு. பொது நிறுவனமெல்லாம் தனியார் மயமாக்கப்படுகிறது. இங்கே இடஒதுக்கீடு மொத்தமாக ரத்து செய்கிறதுக்கு உண்டான உக்தியில் பிஜேபி இறங்கிருச்சு. அதுக்கு உண்டான கேள்விகளை அங்கே வச்சா தனியார் மயமாயிடுச்சுன்னா எங்கேருந்து இடஒதுக்கீடுங்கிற ஒரு பேச்சுக்கு வேலை இருக்கும். அத்தனை பேரும் ரோட்டுக்கு வந்துடுவான், அத்தனை பேரும் வேலை இல்லாமல் வீதிக்கு வந்துடுவான். அங்கே போகிறவன்லாம் யார் போவான்னு அவளுக்கு தெரியும், அது எங்கள் அண்ணன் வன்னியரசுக்கும் தெரியும்.
சரி
இதில் எங்கள் கவனம் இருக்கும்போது எங்களை திசை திருப்புறதுக்கு உண்டான வேலையை தான் இந்த பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் செய்யும். அதனால் இதெல்லாம் நாங்கள் எதுவும் சோட போகிற ஆள் இல்லை. நாங்கள் இங்கே உள்ளூர் தமிழனுக்கு அதாவது எப்படி சொல்கிறது, குடியுரிமை கொடுக்க முடியலையேன்னு கவலத்தில் உட்காந்துருக்கோம். ஆனால் அண்டை நாட்டில் பொழைக்க போனவன்லாம் அகதியாக தான் இருக்கான். அதெல்லாம் இங்கே கார்த்தி சிதம்பரத்துக்கு தெரியாதா? கேட்க வேண்டிய கேள்வி அங்கே கேட்கணும், தமிழ் உணர்வோட. அது சகோதரங்கிற முறையில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி,
அதனால் நான் ஒன்றும் பகையாக குற்றச்சாட்டு வைக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த கேள்வியெல்லாம் இவ்வளோ கேள்வி இருக்கு, நாட்டை பற்றிய கேள்வி, இதெல்லாம் விட்டுட்டு
நீங்களே இவ்வளோ கேள்விகள், நீங்கள் கார்த்திக் சிதம்பரத்தை நோக்கி இவ்வளோ கேள்விகள் கேட்குறீங்கல்ல, திமுக காங்கிரஸினுடைய எம்பியை நோக்கி கேட்குறீங்களா, அது இதெல்லாம் தான் ஒரு ஏதோ ஒரு விரிசலுக்கு விரிசலை வெளிக்காட்டுதுங்கிறாங்க.
அவர் கேட்க சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏங்க இப்போ நான் எவ்வளோ நான் எவ்வளோ பெருமையாக சொன்னேன், எங்கள் அண்ணன் வன்னியரசு அவங்க கட்சி தலைவரெல்லாம் நூறு கேள்வி கேட்டால் தான் அடுத்த பதில் நாங்கள் இங்கேருந்து அடுத்து இம்மிடியட்டாக நடவடிக்கை எடுக்க முடியும். அவர் எஸ்பி காலதாமதம்னா நடவடிக்கை எடுப்போம்னா அதை மாதிரி நாங்கள்
உட்கட்சி ஜனநாயகம் போல கூட்டணி ஜனநாயகத்தை நாங்கள் வந்து தொடர்ந்து பின்பற்றி வரோம், அதனால் கூட்டணி தொடர் வலுவாக இருக்குங்கிறீங்க.
சார் நான் நாங்கள் அதில் அதோட அதை
இல்லை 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 அண்ணா அண்ணா ஒரே ஒரே ஒரு விஷயம், கார்த்தி சிதம்பரம் வந்து இந்த கூவம் ஆற்றுக்கு வெள்ளை அறிக்கை விட்டான்றீங்க.
முடிச்சிடட்டும். ம்
RahulGandhi எதிர்க்கிற, காங்கிரஸ் எதிர்க்கிற, நீட்டை ஆதரித்து பேசுகிறவர். அது காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய திட்டங்களையே மாற்றி பேசக்கூடிய கார்த்தி சிதம்பரம் என்பதை சொல்றாங்க.
இன்னொன்று சொல்லியிருக்காரு, நாங்கள் எவ்வளோ நாளைக்கு தான் கூட்டணி கட்சியாக இருக்காது, ஆட்சி அதிகாரத்துக்கு என்னைக்கு வருது அப்படிங்கிற அந்த கருத்தையும் சொல்லியிருக்காரு அவர்.
ஆமாம், அதெல்லாம் சேர்த்து அவங்க தேசிய கட்சியான அவங்க கட்சியினுடைய நிலைப்பாட்டிற்கு மாற்றாக பேசக்கூடியவர் தான்.
சரி சரி.
ஏன் சார் அவர் என்ன சார் ஒரு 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 கட்சி நடத்திக்கிட்டு அது காமராஜர் ஆட்சியை மீண்டும் அமைப்போம் அமைப்போம்னு சொல்லி கலைஞர் ஆட்சியில் தொடர்ந்து பயணம் பண்ணோம்.
ம் ம்
அதை விட்டுருங்க. அதை மாதிரியே அவங்க வந்து ரொம்ப ஒம்புழுத்துட்டு எங்கள்கிட்ட வாக்குவாதமும் சண்டைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் வேலையே இல்லை சார். அதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், கொள்கை ரீதியாக எங்களெல்லாம் யார்
இல்லை, நீங்கள் பாஜகவை குற்றம் சொல்கிறீங்க, பாஜக ஆர்எஸ்எஸ் பிரிக்க நினைக்கிறாங்கிறாங்க. கருத்து முரணாக பேசுறது ஃபுல்லாக உங்கள் கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் தான். பாஜக பே பேசுறதுங்கிறது வழக்கமான அரசியல் அது.
நாங்கள் அதை சார் இப்போ நாங்கள் சொல்லுவோம், அந்த அதாவது அரசாங்கம் சொல்லும், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போமோ, அதனால தான் கேட்குறோம் ஆளுக்கு ஒரு வீடு கொடுணுமோ, கொடுத்துட முடியுமா என்ன அரசாங்கத்தில்? இந்த மாதிரி பல கோரிக்கைகள் சார். இது வந்து எங்களுக்குள்ள நடக்கிற சகோதர யுத்தம் இல்லை, இது வந்து பொலிட்டிக்கல் லாபி.
சரி
எங்களோட கூட்டணி சேர்ந்துட்டோங்கிறதுனால அவங்களாம் என்ன ஆறு மாதத்துக்கு அப்புறம் கட்சியை கலைச்சிட்டு மெம்பரை கொண்டு வந்து இங்கே சேர்க்குறதா சார்?
சரி, வந்தால் கருத்து முரண் தான், பகை முரண் இல்லைங்கிறீங்க. பேசலாம்.
நான் ஒன்று சொல்லவா, காங்கிரஸ் இன்னும் அதி தீவிரமாக இறங்கி களப்பணியில் இறங்கி மக்கள் பிரச்சனையோட போராட்டத்தில் களத்தில் நின்றுருந்தா பாஜகங்கிற கட்சி இங்கே புல்லு கூட முளைச்சிருக்காது.
சரி பேசலாம்.
நானே பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
சரி பேசலாம்.
அங்கே போராடுறதை விட்டுட்டு இங்கே வந்து கூவத்துக்கு வெள்ளை அறிக்கை கேட்டதுக்கு இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வச்சுருக்கீங்களே, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. நான் போகும்போதே வெள்ளை பேப்பரை கொடுத்துட்டு போகிறேன், அதை அவர்கிட்ட அனுப்பி விடுங்க.
சரி சரி,
இல்லை இல்லை, இப்போ அவர் அண்ணன் ரொம்ப தெளிவாக இருக்கார். இப்போ இத்தனை வருஷம் நீங்கள் பதவியில் இருந்தீங்களே, பதவியில் இல்லாமல் இருக்கீங்களே, எப்படியாவது பதவிக்கு போயிட மாட்டீங்களான்னு. இல்லைண்ணே, அவங்க ஆர்எஸ்எஸ்ஸை கலைக்க ரெடியாக இல்லை பிஜேபி. அது ஆர்எஸ்எஸ்ஸை கலைக்கிறதுக்கு அண்ணன் பரிந்துரை பண்ணி ரஞ்சித் அதை ஏற்றுக்கிற மாதிரி இருந்து இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் கூட்டமைப்பை கலைச்சா
ஏற்கனவே நீங்கள் கூட்டணியில் இருந்து நீங்கள் தானே சார். இல்லை, அதிமுக ஆதரவை வாபஸ் பெற்றோன்னு நீங்கள் திமுக போய் ஆதரவு கொடுத்தது தானே
யாருக்குங்க?
பாஜகவுக்கு, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு.
இல்லைங்க, அது யாருக்கு, எந்த நிலையில அது அது எந்த வாஜ்பாய் தலைமையிலான கட்சி, எந்த ஆட்சிங்கிறத மையப்படுத்தி பார்க்கணும். இது மதவெறி பாசிச பாஜக, அது வாஜ்பாய் பாஜக. நீங்கள் இது இது இப்படி ஒப்பிடாதீங்க.
கட்சியினுடைய அடிப்படை கொள்கை வந்து இன்னும் மாறலையே.
நம்மள பாவத்துக்கு அன்னைக்கும் எங்களை நம்பின சார், அன்னைக்கு எங்களை நம்பினதுனால அவங்க பாலிசி ஐடியாலஜி அன்னைக்கு வேற.
இல்லை, அன்னைக்கு ஒரு கொள்கை இன்னைக்கு ஒரு கொள்கையாக வச்சிருக்காங்க அவங்க,
அன்னைக்கு எங்கள்கிட்ட மூணு கமிட்மெண்ட்டு, பாபர் மசூதியை இடிக்க மாட்டோம், ராமர் கோயில் கட்ட மாட்டோம்னா, பொது சிவில் சட்டம் கொண்டு வர மாட்டோம்னா, இதெல்லாம் இங்கே உட்காந்துருக்க எல்லா தலைவர்களுக்கும் தெரியும்.
அதே கொள்கை தான் வச்சிருக்காங்க.
இன்றைக்கி அதெல்லாம் என்னாச்சு? எடப்பாடியை கூட வச்சுக்கிட்டு ஏன் அப்படியே கம்பெனியை ஒட்டுமொத்தமாக முடிச்சிருச்சு. சேர்ந்த பாவத்துக்கு தான் கச்சா காணா ஆச்சா காணான்னு ரோட்டில் எல்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி,
அது வேற விஷயம். ஒரே அண்ணன் இன்னொன்று சொன்னார், முருகனுக்கு ஐடியாலஜியில் இஷ்யூ அப்படின்னாரு. நாங்கள் ஒன்றும் முருகனுக்கு காவடி தூக்குறோன்னு கட்சி நடத்தலை. காவடி தூக்குற பக்தர்களுக்கு காவல் காக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது. அதில் ஒன்றும் அந்த துறை சோட போனதில்லை. பல வேலை காணான்னு தேடிட்டு இருந்தோம். இப்போ திருடன்லாம் கண்டுபிடிச்சிட்டு வேலை கொண்டு போய் ஒப்படைக்கிறோம்.
இல்லை, நான் சொல்ல, கம்யூனிஸ்ட் தலைவர் உங்க தலைவர் சொன்ன வார்த்தையை சொல்றேன்.
வேலை திருடிட்டு ஓடினவனெல்லாம் அவ சார் எங்கள் தலைவர்களுக்கு சொ அண்ணா அந்த தலைவர்களுக்கு சேர்த்தே நான் பேசுகிறேன்.
ஆ, நான் சொல்ல, அவர் சொன்ன வார்த்தை.
காவடி தூக்குற கட்சி திமுக இல்லை சார். காவடி தூக்குற பக்தர்களுக்கு காவல் காக்க வேண்டிய அரண் திமுக, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
பாதுகாப்புங்கிறீங்க. சரி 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 சரி
காணா போன சொத்தெல்லாம் கண்டுபிடிச்சி அறநிலைத்துறைக்கு தான் ஒப்படைக்கிறோம்.
சரி
அதுலேருந்து வர பணத்தை எடுத்து தமிழ்நாட்டுக்கு தான் பயன்படுத்த நினைக்கிறோம்.
சரி.
இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
இணையதளத்தில் மிக விரிவாக கொடுத்துருங்க. ரெண்டாயிரம் கோயிலுக்கு மேலே குடமுழுக்கு விழா நடந்திருக்கு.
பாஜகவோட கூட்டணி சார்.
ஆனால் தமிழில் குடமுழுக்கு விழாவே நடத்துவதற்கு முன்னெடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கை ஒரு பக்கம் இருக்குது.
இன்னொன்று சார்,
அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடக்குது, தமிழ் கடவுளுக்கு மாநாடு நடக்குது.
சார் ஒன்று ஒன்று உங்களுக்கு சொல்லவா சார்?
ஆனால் எல்லா கோயில்கள்லையும்
கடவுளுக்கு நீங்கள் இத்தனை வருடமாக நீங்கள் என்ன மொழியில் பேசுறீங்கன்னு எவனுக்குமே தெரியாது சார். எந்த கடவுளுக்கும் கடவுளுக்கே தமிழில் அர்ச்சனை பண்ணலான்னு சொல்லி கடவுளுக்கே காதலை தமிழை கற்றுக் கொடுத்த தலைவன் கலைஞர் சார்.
சரி திரு செல்வராஜ் சரி வாங்க போதும்.
நீங்கள் அதெல்லாம் ஏன் சார் மறந்துட்டு இப்போ இன்னைக்கு இங்கே வரோம்.
ம் ம்
இவர் வேறு சொல்கிறார், புதுசாக ஒரு கட்சி விஜய் கட்சி வருது, அதனால் அதை பாருங்கள், அதில் கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
நன்றி.
நீங்கள் ஒன்றும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
இல்லை நேரம் இல்லை, திரு செல்வராஜ் வந்துருக்கு. சரி, ம்
அதான் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதுக்கு நான் ஒரு பதிலை சொல்லிடுறேன், ஒரு வார்த்தை பதில் சொல்லிடுறேன்.
கூட்டணி கட்சிக்கான நேரத்தை நீங்கள் எடுத்துக்காதீங்க. இல்லை கூட்டணிக்கான நேரம் அது.
அப்படியே விஜய் கட்சி இருந்தாலும் கவலையே படாதீங்க. அதிமுக ஒரு பத்து பேர் போக ரெடியாக இருக்குது, வெளியில் போன ஆளுகளும் போக ரெடியாக இருக்குது.
சரி சரி, அதிமுக அதை கருத்து சொல்றதுக்கு நீங்கள் பிரதிநிதிகள் இல்லை.
ஆறு மாதத்தில் ஆறு மாதத்தில் கட்சியை கலைச்சிட்டு அந்த ஆளும் வர ரெடியாக இருப்பான்.
சரி பார்த்தீங்களா, நீங்கள்.